ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அனிதா. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சிம்பிளாக ஒரு தக்காளி தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த தக்காளி தொக்கு பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தொக்கு பார்த்திங்கன்னா சாதத்தில் கிளறி நீங்கள் ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸாக கூட கொடுத்து விடலாம், ஆஃபீஸ்க்கும் எடுத்துகிட்டு போகலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா அப்பளம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். முட்டையில் ஆம்லேட் செஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய தொக்கு வெரைட்டிஸ் நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த தொக்கு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் நான் ஏற்கனவே நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து பொரிய விடுங்க. சீரகம் பொரிஞ்சதும் நீல வாக்கில் நறுக்குன்னு ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த சைஸில் நான் வெங்காயம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா கலர் மாதிரி வரணும், நல்லா கோல்டன் கலரில் ஆகணும். அது வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்குங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லாவே கலர் மாதிரி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் வதக்கிக்கோங்க. அப்போ தான் தொக்கு வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போகட்டும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கிற எட்டு தக்காளி பழம் நான் சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. நான் காட்டுற இந்த சைஸில் தான் எட்டு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். இப்போது இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்காக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு தக்காளி நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. மீடியம் அல்லது ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணிக்கோங்க. இது நல்லா இப்போ குக் ஆகட்டும், அப்புறம் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லாவே சாஃப்டாக குக் ஆகிடுச்சு. இப்போ நான் கலந்து விட்டு காட்டுறேன் பாருங்கள். கலந்து விட்டிங்கன்னா தக்காளி எல்லாமே அப்படியே நல்லா மசிஞ்சிரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் நல்லா குக் பண்ணிக்கணும். இப்போ நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் நிறைய நான் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இதில் வேறு எந்த மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல, வெறும் மிளகாய் தூள் மட்டும்தான் சேர்க்குறேன். கொஞ்சம் காரமாக இருக்கும். உங்களுக்கு காரம் தேவையில்லை அப்படின்னா நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் காஷ்மீர் ரெட் சில்லி இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் ஒரு பத்து இருபது செகண்டுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ஹண்ட்ரட் எம்எல் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா உப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்ப புளிப்பாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை ஒரு மூடி போட்டு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் நல்லா குக் ஆகிடுச்சு. மிளகாய் தூளோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். போயிட்டு அந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நீங்கள் குக் பண்ணிக்கணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இந்த பக்குவத்துக்கு நீங்கள் இறக்குனீங்க அப்படின்னா சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் இட்லி தோசையில் வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு இன்னும் ட்ரையாக வேணும்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் பொடியாக நறுக்குன மல்லித்தழையை தூவி கலந்து விட்டு இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்ட்டில் தக்காளி தொக்கு ரெடி. இதை வந்து சூடான சாதத்தில் போட்டு ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க Anitha Tasty Corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு ரெசிபிஸோடு சந்திக்கிறேன். பாய்.